எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பொதுவாக பூரினா நம்ம எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்றது உண்டு. ஆனால் நிறைய பேருக்கு அது பர்ஃபெக்டாக வராது. ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு நல்ல பர்ஃபெக்டான பூரி வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு நிறைய டிப்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் பூரி கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு ஹோட்டல் ஸ்டைல் உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு கூட பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய பவுலில் 2 கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு, 2 டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி முதல்ல இதை நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைய போகிறோம். எப்போவுமே ஒரேடியாக தண்ணி ஊற்றி பிசையாமல் தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையிறது ரொம்ப முக்கியம். மாவில் ரொம்ப தண்ணி ஊற்றி தளர்வாக பிசையக்கூடாது. அதே சமயம் தண்ணி குறைச்சலாக ஊற்றி கெட்டியாகவும் பிசையக்கூடாது. கரெக்டான அளவு தண்ணி ஊற்றி சாஃப்டாக பிசையணும். மாவை நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா சாஃப்டாக பிசையணும். கலந்த மாவு கையில் ஒட்டவே கூடாது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. கடைசியாக கொஞ்சம் எண்ணெய் எடுத்து மாவு மேலே ஃபுல்லாக தடவி வைக்கலாம். எண்ணெய் தடவுறதால மாவு காஞ்சி போகாமல் இருக்கும். போலை மூடி 1 மணி நேரம் ஊற விடுங்க. அடுத்து ஹோட்டலில் செய்கிற மாதிரி உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அகலமான கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் கடுகு, ரெண்டாக உடைச்ச 3 சிவப்பு மிளகாய், நீல வாக்கில் நறுக்கின 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, நீல வாக்கில் மெலிசா நறுக்குன ஒரு வெங்காயம், அடுத்து 1 டீஸ்பூன் இடிச்ச இஞ்சி, 1 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இதெல்லாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். நான் இங்கே 3 பெரிய உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கை சும்மா கையால் மசிச்சு கடாயில் சேருங்க. வெங்காயம், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ 1 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். யூஸ்வலாக ஹோட்டலில் தர மாதிரி இந்த உருளைக்கிழங்கு மசாலா கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கடாயை மூடி 5 நிமிஷம் வேக விடுங்க.
5 நிமிஷம் ஆயிடுச்சு. கறி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ ஒரு சின்ன பவுலில் 2 டீஸ்பூன் கடலை மாவு எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி மசாலாவில் சேர்த்துடலாம். இதை சேர்க்கறதால கறிக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஃப்ளேவரும் கிடைக்கும். 2 நிமிஷம் ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடலாம். கடைசியாக கொஞ்சம் நறுக்கின கொத்தமல்லி இலை சேர்த்து கலந்து விட்டு ஸ்டோவை ஆஃப் பண்ணிடுங்க. உருளைக்கிழங்கு கறி ரெடி. 1 மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக பிரித்து வச்சுக்கலாம். பாருங்க, இந்த அளவு சரியா இருக்கும். ஒரு கடாயில் தேவையான எண்ணெயை ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அப்போதான் பூரி நல்லா பொரிஞ்சு நல்லா உப்பி வரும். மாவு உருண்டையை வச்சு மேலே கொஞ்சம் மாவை தூவி நல்லா சமமாக உருட்டுங்க. ரொம்ப திக்காவும் வேண்டாம், ரொம்ப மெலிசாவும் வேண்டாம். இன்னொரு முக்கியமான டிப் என்னன்னா, எல்லா மாவையும் உருட்டி வச்சு அப்புறமா பொரிக்காதீங்க. திருட்டின பூரி ட்ரை ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக திரட்டி உடனே பொரிச்சிருங்க. ஒரு சின்ன மாவு உருண்டையை போட்டு எண்ணெய் சூடாச்சா இல்லையான்னு பார்க்கலாம். பாருங்க எப்படி மாவு உடனே பொரிஞ்சு வருதுன்னு. ஸோ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ பூரி ஃப்ரை பண்ணிக்கலாம். திரட்டின பூரியை மெதுவாக எண்ணெயில் போட்டு 2 பக்கமும் திருப்பி விட்டு பூரி நல்லா உப்பி வந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. இந்த சூப்பரான பூரிஸை அருமையான ஹோட்டல் ஸ்டைல் உருளைக்கிழங்கு மசாலா கூட சர்வ் பண்ணுங்க. பூரிஸ் எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க, அதோட ஹோட்டல் ஸ்டைல் உருளைக்கிழங்கு மசாலாவும் எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெண்டுமே வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி home cooking tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of our home cooking book is now available on our website 21frames.in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on 21frames.in.